ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்துக்கு வந்து அவங்க ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற பணத்துலேருந்து 2 லட்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணியும் டிசைட் பண்ணிவிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு கொடுக்கலான்னு வராங்க. அண்ணாமலை சட்டை வந்து அம்மா எங்கன்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. அவன் எங்கன்னு எனக்கு எப்படி தெரியும், நீங்கள் 2 பேர் தான் கூட்டு கலவனீங்க, அவள் எங்கே போகிறா என்ன பண்ண உனக்கு தானே தெரியும் சொல்லவும் ரோஹிணி இருந்துட்டு அவர் தான் மாமா தான் அத்தைக்கிட்ட பேச மாட்டார்ல, நீ போய் கூப்பிடுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டுட்டு 2 லட்ச ரூபா எடுத்து முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் என்ன வட்டிக்காக கொடுக்குறீங்க, பாதி பணம்லாம் வாங்க முடியாது, முழுசாக தான் வேணும்னு சொல்கிறாங்க. இல்லை இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் கழிச்சு தரேன்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இந்த பணத்தை எங்கள் அப்பா கிட்ட தான் வாங்கினேன், அவரே வந்து இப்போ சுச்சுவேஷன் சரியாக இல்லாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லவும், வாங்கும்போதே 4 லட்சமாக கேட்டு வாங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இல்லை ஒரே டைமில் வந்து பெரிய அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு சொல்லவும், அப்புறம் எப்படி பிஸ்னஸ்க்கு மட்டும் 15 லட்சம் ஒரே டைமில் அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லவும் அவங்களால பதில் சொல்ல முடியல. நம்ம விஜயா இருந்துட்டு ஏம்மா வாங்கினது வாங்கின ஒரு முட்டா வாங்கி இவனோட பணத்தை செட்டில் பண்ணியிருக்கலாம்ல, சீக்கிரமாக அவனோட கணக்கை முடிங்க, அப்போ தான் அந்த வீட்டில் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மனோஜ் அநியாயமாக 2 லட்சம் போயிடுச்சுங்கிறாரு. இதை நகை எடுக்க முன்னாடி யோசிச்சிருக்கணும் சொல்லிட்டு பலார்னு ஒன்று வச்சுட்டு போகிறாங்க ரோஹிணி. அடுத்த சீனில் வந்து மீனா அந்த பணத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உனக்கு நகை வாங்கிடலாம் சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. வேணாங்க, அப்போ ரூம் கட்டுற செலவுக்கு வச்சுக்கலாமா கேட்குறாரு. அதுவும் வேணாம், நம்ம செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கி வாடகைக்கு விடலாம் சொல்லிட்டு மீனா அந்த ஐடியா கொடுக்குறாங்க. சரி ஓகே அப்படியே பண்ணிடலாம் சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அடுத்த சீனில் 3 மருமகளும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை காஃபி கொடுத்தீங்களா சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. இல்லை நான் போனேன், அவங்க கோவமா திட்டி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், சரி மாமா கிட்ட அத்தையாவது பேச சொல்லலாம் சொல்லிட்டு 3 பேரும் போகிறாங்க. ரோஹிணி வந்து அத்தை நீங்களாவது மாமா கிட்ட பேசுங்க சொல்லவும் என்னால் அதெல்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு நீங்கள் மீனா கிட்ட சாரி கேட்டாலே அங்கிள் உங்ககிட்ட பேசுகிறாரு, விஷயம் சின்னதானே பண்ணிட்டு போகலாம்ல, நீங்கள் தானே தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவங்க பங்கு சொல்கிறாங்க. இதை பேச வாங்க வந்தோம், பேச வேண்டியதை பேசுங்க சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்னடி இவங்களெல்லாம் தூண்டி விட்டு கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் அவங்க கத்துறாங்க. நீங்கள் தானே ஆண்டி தப்பு பண்ணீங்க, இன்னும் சொல்லப்போனால் மனோஜும் சேர்ந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அதோட வந்து விஜய் அப்படிலாம் நான் வந்து அவர்கிட்ட பேசின அவசியம் இல்லைன்னு சொல்லவும், மீனா நீங்கள் கூப்பிட்டீங்க பேசியாச்சு நான் கிளம்புறேன் சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. மீனாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. ரோஹிணி வந்துட்டு உங்களை பற்றி எனக்கு தெரியும் ஆண்டி, நீங்கள் யார்கிட்டையும் சாரி கேட்க வேணாம், என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல, நான் பார்வதி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.